நம்ம வாழ்க்கையில நம்ம போகும்போது மற்றவங்க என்ன பேசுறாங்கன்றத பத்தி கேட்கக்கூடாது. அத பத்தி கவனிக்கவே கூடாது. யார் என்ன சொன்னாலும் நமக்கு வேண்டியதை நம்ம செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கறத நான் நிறைய காணொளிகளில் சொல்லியிருப்பேன். ஆனால் என்கிட்ட பேசும்போது நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, இது நீங்க சொல்றீங்க, ஆனா இத ஃபாலோ பண்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது எப்படி உலகம் என்ன வேணும்னு சொல்லட்டும், நான் என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்றேன். உலகத்தை என்ன பிளீஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணவே போறது இல்ல அப்படின்ட்டு எப்படி வாழ முடியும் அப்படிங்கிறது உங்களுடைய நிறைய பேரோட கேள்வி. நான் எப்பவுமே சொல்ற மாதிரி இது ஈஸி எல்லாம் கிடையாது, கஷ்டம்தான். ஆனால் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமாவு நிம்மதியாவு இருக்கணும்னா இதுதான் ஒரே வழி. சோ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கறத நம்ம நெப்போலியன் ஹில் திங்கிங் குரோத் புக்கில எழுதியிருந்தாரு பாத்தீங்களா? ரொம்ப நாள் முன்னாடி எழுதின இந்த மனுஷன் அவர் வந்து அவருடைய ஆடியோஸ் எல்லாம் வந்து கம்பைலேஷனா ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கும். அப்படி அவருடைய ஒரு ஸ்பீச் பார்த்தபோது இது ஆக்சுவலா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அவருடைய வீடியோல இருந்து எடுத்து ஒரு பத்து பாயிண்ட் தான் இந்த காணொளி. Hello friends, welcome to Stories Store in Tamil. நம்ம முயற்சி செய்யறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுவுமே என்ன எஃபெக்ட் பண்ண போறது இல்ல அப்படிங்கிற மைண்ட் செட்டை உருவாக்குறது தான் நம்ம இப்ப முயற்சி பண்ண போற விஷயம். இப்ப கொஞ்சம் ஒரு லெவல்ல போய் யோசிச்சு பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட சாமியாரா இருக்க மைண்ட் செட். மாமியார் யாருங்க? அவங்களும் மனுஷங்க தானே. ஒவ்வொரு மொழியில ஒவ்வொன்னு சொல்லுவாங்க, அவங்க செய்யணும்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல சாமியார்னு சொல்லுவோம். ஏதோ ஒன்னு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓரளவுக்கு நம்ம உலகத்துல இருந்து டெட்டாச் ஆகி இருக்கிறது. அதாவது நம்ம தேவைக்கு நம்மளுடைய மனச பாதிக்காம இருக்கிறதுக்கு நம்ம வேணுன்ற நேரத்தை கூட நம்ம செஞ்சுக்கலாமே. அதுக்கு நம்ம எப்பயுமே சாமியாராதான் இருக்கணும்ன்ற அவசியமே இல்ல இல்லையா? ரொம்ப முக்கியமா வாழ்க்கையில ரொம்ப தலைவலி பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது நிறைய நேரங்கள்ல அந்த எமோஷன் எடுத்து அப்படி ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு தனியா உட்கார்ந்து யோசிக்கும் போதுதான் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ங்க இல்லைன்னு சொல்லல. அது எப்படி செய்யறதுன்னு தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். ஆனால் அது செய்வதன் மூலமாக மட்டுமே தான் நம்ம வேண்டியதை நம்ம வாழ்க்கையில பெற முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் எமோஷனல் டிட்டாச்மெண்ட். அப்படின்னா என்னன்னா, வெளியில இருந்து ஒரு நியூஸ் வருது, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வருது, இல்ல நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்து ஒரு ரிசல்ட் தப்பா போயிடுச்சு, ஏதோ ஒன்னு தப்பா நடந்துருச்சு, இல்ல ரைட்டா நடந்துருச்சு அப்படின்னும் போது உடனடியா உங்க மனசுக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும். அது பாசிட்டிவாவும் இருக்கலாம், நெகட்டிவாவும் இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அந்த விஷயம் நல்லா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை இதுக்கு அப்புறமா எல்லாமே நல்லாதான் இருக்க போகுதுன்னு தோணும். அந்த விஷயம் தப்பா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே இருண்ட காலம்தான் இதுக்கு அப்புறமா அப்படின்னு தோணும்.
அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளால இந்த எமோஷனல் டெட்டாச்மெண்ட்டை முழுசா ஃபாலோ பண்ண முடியலன்னா அந்த எமோஷனை முதல்ல ஃபீல் பண்ணி முடிச்சிருங்க. எனக்கு சோகமா இருக்கான்னா அழுவுறேன். இல்ல நான் தனிமையில இருக்க விருப்பப்பட்டேன்னா நான் தனிமையில இருக்கேன். கொஞ்ச நேரம் அமைதியா வெளியில போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன்னா போயிட்டு வர்றேன். இப்ப எல்லாம் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா அந்த எமோஷனே என்னோட மனசுல இருந்து கம்ப்ளீட்டா டிரெயின் ஆகஸ்ட் விட்டுக்கிட்டு இருக்கேன். எமோஷன் முதல்ல டிரெயின் ஆகட்டும். எமோஷனலா இருக்கும்போது யோசிக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த நேரம் வேறுபடலாம். ஆனா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த எமோஷன் நம்மளை விட்டு கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் ஆயிடும். அதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்றத யோசிச்சு பாருங்க. அதுக்கு அப்புறமா அதுக்கு அடுத்தது நம்ம என்ன செய்யணுன்றத யோசிங்க. அது பாசிட்டிவாவும் இருக்கலாம், நெகட்டிவாவும் இருக்கலாம். சில பேர் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் சரியா போயிடுச்சு அப்படின்னா இதுக்கு அப்புறம் நான் செய்ய போற எல்லா விஷயங்களும் சரியாதான் போகப் போகுது அப்படின்னு நினைப்புல இருப்பாங்க. சார் லக்கிங்கிறது நிஜமாவே ஒரு உண்மையான விஷயம்தான். சில நேரத்துல நீங்க தப்பாவே செஞ்சாலும் அது ரைட்டாகலாம். நீங்க சில நேரத்துல ரைட்டாவே செஞ்சாலும் தப்பாகலாம். அது அந்த நேரத்தை கடந்துட்டு அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றத யோசிக்கும் போதுதான் நிஜமா என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அதுதான் எமோஷனல் டிட்டாச்மெண்ட். இரண்டாவது மைண்ட்ஃபுல் இன்டிஃபரன்ஸ். இதுல என்ன செய்தோம் அப்படின்னா, இந்த உலகத்துல நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு செகண்ட்ல இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கும்போது கூட உங்களுடைய அட்டென்ஷனை ஈர்க்கிறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும். சுத்தி இருக்கவங்க பேசுறதுல இருந்து டிவில இருந்து ஆரம்பிச்சு உங்க போன்குள்ள வர்ற நோட்டிபிகேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு அந்த டான்ஸ் பார்க்கலாமாங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்க மனசுல வந்துக்கிட்டே போய்கிட்டே தான் இருக்கும். இது வந்துட்டு போறத யாராலையுமே நிறுத்த முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த டிஸ்ட்ராக்ஷன்றது ஒவ்வொரு விஷயமாக இருக்கும். ஆனால் டிஸ்ட்ராக்ஷன்றது மட்டும் எல்லாருக்குமே காமன் தான். அப்போ இந்த எண்ணம் வராம இருக்க முடியாது. ஆனா அந்த எந்த எண்ணத்துக்கு வர்ற எண்ணத்துல எந்த எண்ணத்துக்கு நான் என்னுடைய மனதோட நேரத்தை கொடுக்க போறேன்ற சாய்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குன்றத நீங்க முழுசா நம்பணும். சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள். யாராவது பேசுறாங்களா? இல்ல சில பேர் இது இல்ல இதுதான்னு அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்களா? அவங்களை கன்வின்ஸ் பண்ணணும்ன்ற அவசியம் உங்களுக்கு இல்லையாங்க. அவங்களோட நம்பிக்கை அதுவாகவே இருக்கட்டும், விட்டுட்டு நகர்ந்துருங்க. ஏன்னா அவங்கள கன்வின்ஸ் பண்ணித்தான் நம்ம இந்த பொருளை விற்கணும்னா பேசலாம். அவங்களோட ஐடியாலஜி அதுதான் அப்படின்னா ஓகே, உங்களோட நம்பிக்கை அதுதான் அப்படின்னு விட்டு நகர்ந்துருங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில உங்களுக்கு சம்பந்தமில்லாத தேவையில்லாத விஷயங்கள் இல்ல சில நேரங்கள்ல இப்போ எனக்கு அந்த விஷயம் தேவையில்லைன்ற மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுடைய மனதின் நேரத்தையே ஒதுக்காம இருங்க. அந்த டாட்டா வந்ததுன்னா இப்பவே இல்ல அப்புறமா பாத்துக்குறேன்னு சொல்லி ஆமிச்சுருங்க.
அவ்வளவுதான். அடுத்த விஷயம் ஸ்டாப் சீக்கிங் அப்ரூவல். அப்படின்னா என்னங்க? அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சின்ன வயசுலயே இந்த ஸ்கூலுக்கு போய் பழகி இந்த ஸ்கூல்ல டீச்சர் சொல்றதை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு நம்ம மனசு எப்படி பழகிடுச்சுன்னா, யாராவது ஒருத்தர் நீ சரியாதான் செஞ்சுக்கிட்டு இருக்க இல்ல தப்பாதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அதை சொல்லணும்ன்றதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த ஃபீட்பேக்குக்கு சுத்தி இருக்க எல்லாருகிட்டையும் கேட்டுக்கிட்டே இருக்கும். இதை கேட்கறதுக்கான ஒரு மெக்கானிசம் தான் நமக்கு பேஸ்புக், இன்ஸ்டாகிராம். அங்க எல்லாம் ஒரு போட்டோ போட்டு எதுக்கு வெயிட் பண்றோம்? யாராவது வந்து அழகா இருக்குன்னு சொல்லிடுவாங்களா அப்படிங்கறதுக்காக? இல்ல பரவாயில்லப்பா நீ நல்லா வளர்ந்துட்டு அப்படிங்கறத சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ல தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்றோம். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அப்ரூவல் சிலர் கிட்ட இருந்து வர்றது ஓகேங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு விஷயத்தை சாதிக்கணுங்கிறீங்க. அந்த விஷயத்துல ஏற்கனவே பயிற்சி பெற்ற இன்னொருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட போய் கேக்குறீங்க, இது சரியா தவறான்ட்டு. அப்போ அது ஓகே. இல்லன்னா ரோட்டுல போற ஒருத்தர் அவரு உங்க அளவுக்கு கூட ஜெயிச்சிருக்க மாட்டாரு. அவருடைய லைக்கோ கமெண்டோ உங்களுக்கு எதுக்கு? சோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்க சுத்தி இருக்கவங்க ஏதாவது ஒன்றுக்கு ஃபீட்பேக் கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்களோட அட்டென்ஷன் உங்களுக்கு தேவையே இல்ல, அவங்க அப்ரூவலும் உங்களுக்கு தேவையில்லை. உங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அடுத்தது, சில நேரத்துல நான் அப்ரூவலே கேட்கலனாலும் கிரிட்டிசிசம் வருது. அந்த கிரிட்டிசிசமே எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது தான் மேட்டர். ரொம்ப சிம்பிள்ங்க. கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது உங்களை ஹர்ட் பண்றதை நோக்கி வருதா இல்ல உங்களை திருத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து வருதான்றதை கண்டுபிடிங்க. திருத்திக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? நான் என்னுடைய லாகிக் படி நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க, இதை இப்படி பண்ணிருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்றாங்களா? உங்களுக்கு ஓரளவுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்ப நீங்க ரைட்ல திரும்பி போயிட்டீங்க, இல்லையா நீங்க லெஃப்ட்ல தான் திரும்பி இருக்கணும்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, எங்க லெஃப்ட்ல திரும்பி இருக்கணும்னு சொல்றீங்கன்னு கேட்க முடிஞ்சதுன்னா தான் அந்த இடத்துல அதுக்கான வார்த்தை இருக்கு. சரி கேக்குறீங்க, ஏன் லெஃப்ட்ல திரும்பணும்னு? இல்ல எனக்கு இன்னும் நீங்க லெஃப்ட்ல தான் திரும்பி இருக்கணும்னு தோணுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு யூஸ்லெஸ்ஸான பாயிண்ட். இல்லையா அந்த இடத்துல போர்ட் இருந்தது, நீங்க லெஃப்ட்ல திரும்பணும்னு நீங்க தான் கவனிக்காம ரைட்ல திரும்பிட்டீங்கன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோமே, அப்போ அது பாயிண்ட். சோ ஒப்பீனியனை யாரு வேணா கொடுக்கலாம். அந்த ஒப்பீனியனை நம்ம கிரிட்டிசிசமா கூட எடுத்துக்கலாம். ஆனா ஒவ்வொரு ஒப்பீனியனும் நம்ம எடுத்துக்க வேண்டிய ஃபீட்பேக் கிடையாது. அது வெறும் கிரிட்டிசிசம். ஒரிஜினல் ஃபீட்பேக் நம்மளை திருத்திக்கிற விதத்துல லாஜிக்கலான விதத்துல இருக்கும். அந்த ஃபீட்பேக்கை நம்ம எடுத்துக்கணும். மற்றதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தது மெயின்டைனிங் காம்போஷர் அண்டர் பிரஷர். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாம் நம்ம உட்கார்ந்து யோசிக்கும் போது இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு லாஜிக்கலா தோணும். இப்ப இந்த வீடியோவை பார்க்கும்போது கூட ஆஹா நெக்ஸ்ட் டைம் பிரச்சனை வந்ததுன்னா நான் ஹேண்டில் பண்ணிடுவேன்னு கூட தோணும். ஆனா பல ஆர்ன் வந்து மூஞ்சில அறையும் பாருங்க அந்த பிரச்சனை.
அப்ப அறையும் போது ஒரு செகண்ட் நமக்கே என்ன செய்யறது அடுத்ததுன்றது தெரியாது. அதுதான் பிரச்சனையோட நிகழ்ச்சி. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அடிக்கும்போது நான் காலமாதான் இருக்க போறேன்ற முன்னாடியே முடிவு எடுத்துடணும். அது எப்படி அடிக்கும்போது காலமா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நான் ரியாக்ட் மட்டும் பண்ணாம இருக்க போறேன்றதை மட்டும் நீங்க முடிவு எடுத்துருங்க முன்னாடியே. மற்ற எதுவுமே நீங்க முடிவெடுக்க வேண்டாம். இந்த மாதிரி பிரச்சனை வருது, அந்த செகண்ட் நான் ரியாக்ட் பண்ணல, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து யோசிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னாலே பிரச்சனையில இருந்து பாதி நீங்க வெளியே வந்துருவீங்க. ஆனா சில பிரச்சனைகள் உயிரையே எடுத்துற மாதிரி இருக்கீங்களே அப்படின்னா அந்த கால் உங்களுடைய சில நேரத்துல நிஜமாவே அவசரமா இருக்கலாம். ஆனால் தொண்ணூற்றொன்பது சதவீதம் ஆஃப் the time உங்களுக்கு டைம் இருக்கும். அது இல்லைன்றது உங்க நம்பிக்கை. அந்த ரியாக்ட் இம்மீடியட்டா பண்ணிடணும் அப்படிங்கிற ஆசை உங்க மனசுக்குள்ள இருக்கிறதுனாலதான் ஆஹா இப்பயே அடுத்த நடவடிக்கை எடுத்துடணும்னு உங்களுக்கு தோணுது. சில நேரத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்தத பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுதான் நிறைய நேரங்கள்ல சரியான விஷயமாக இருக்கும். அடுத்தது ரொம்ப simple. Let go of what you cannot control. எது உங்க கையை மீறின விஷயமோ அதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆனால் கையை மீறின விஷயங்கள்னால்தான் சரி என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளே வருது அப்படின்னு நினைக்க கேட்டீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்க கையை மீறின விஷயங்கள் நிறைய இருக்கிற இடங்கள்ல நீங்க போய் எந்த விஷயத்தையும் செய்யப்படாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோமே. அந்த லாட்டரி டிக்கெட் உங்களுடைய ஃபேவரில்ல விழப்போது இல்லைன்றது யாரால கணிக்க முடியும்? இது உங்க கண்ட்ரோல்லே இல்லாத விஷயம் இல்லையா? இது இல்லாம ஒரு தொழில் செய்றீங்க, அந்த தொழில் எப்படி சரியா போகாம இருக்கு? அப்போ அந்த இடத்துல அந்த தொழிலை சரியா செய்யறதுக்கு வேறு விதத்துல யோசிச்சோ, எந்த இடத்துல தப்பு நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சோ அந்த விஷயத்தை திருத்திக்க முடியும் இல்லையா? சோ நம்ம வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு இந்த லக்க நம்புறதை விட்டுட்டு நம்ம திறமைய நம்ப ஆரம்பிக்கணும். முன்னாடிதானேங்க சொன்னீங்க லக்கின்றது பெரிய ரோல பிளே பண்ணுதுண்டு. ஆமாங்க, லக்கின்றது கண்டிப்பா பெரிய ரோல பிளே பண்ணுது. ஆனால் இந்த உலகத்துல யாராலையும் லக்கை உருவாக்க எல்லாம் வர முடியாது. அதுவா வந்தா என்ஜாய் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா கடின உழைப்பும் முயற்சியும் மட்டுமேதான் நம்ம கையில இருக்கு. அதை மட்டும் செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா level raise the power of silence அப்படிங்கிறாரு. சில நேரங்கள்ல அமைதியா இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு இருக்கிற பெரிய சக்தி அப்படிங்கிறாரு. நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்களா? பேசிட்டு போட்டோம். உங்களுக்கு எதிரே ஒருத்தர் உட்கார்ந்து பயங்கரமா ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரா? கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருங்க. பார்த்து சிரிங்க. என்ன என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி இருக்கா? பார்த்து சிரிக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இல்லையா நீங்க சொல்றீங்க ஏதோ எனக்கு அது சரின்னு படல.
படலன்னா நீங்க எவ்வளோ எமோஷனலா பேசுறீங்களே, சரி பேசுங்கன்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு அப்புறமாவும் எமோஷனலா கத்துறாங்களா? முடிஞ்ச அளவுக்கு அமைதியாவே இருங்க. எவ்வளவு எவ்வளவு எதிராளிய பேச விட்டுட்டு நம்ம அமைதியா இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்குங்க. வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல அமைதிதான் ஒரு பெரிய வெப்பன். ஆனா சில நேரங்கள்ல இந்த அமைதியை நமக்கு ஆப்போசிட்லயும் போகலாம். அது எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா, சில நேரங்கள்ல உங்களை பாதிக்கிற நேரடியான விஷயங்கள் உங்களை தாக்கி பேசுறாங்களோ, உங்களை அசிங்கப்படுத்தி பேசுறாங்கன்னா அந்த இடத்துல நீங்க அசர்ட்டிவா இருக்க வேண்டியது அவசியம். இந்த பவர் ஆஃப் சைலன்ஸ்னு சொல்றது என்னன்னா, தேவையில்லாத இடத்துல நம்மளோட ஒப்பீனியனை கொடுத்தே ஆகணும்னு பேசாம இருக்கிறது தான் பவர் ஆஃப் சைலன்ஸ்னு சொல்றாரு இந்த இடத்துல. அடுத்தது கல்டிவேட் காலம்னஸ். இப்ப இந்த மன அமைதி மன அமைதி சொல்லிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது எங்க இருந்துதான் வரும்னு கேட்டீங்க அப்படின்னா, வாழ்க்கையில பின்னோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு எல்லாம் மோசமா நடக்கும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி நீங்க வந்துட்டீங்க. அப்போ வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் நடந்த நல்ல விஷயங்களை எடுத்து போட்டு ஆரம்பிக்கங்க. நம்ம எல்லா சைக்காலஜி இன் தமிழ் வீடியோஸ்ல சொல்லிட்டு வர்ற கான்ஸ்டன்டான விஷயம் என்னன்னா, இருக்கிறதுக்காக கிராட்டிடியூடோ இருங்க. அதுக்கு முதல்ல தேங்க்ஃபுல்லா இருங்க. எனக்கு கிடைச்ச விஷயத்துக்கு முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. கடவுள் ஏற்கனவே உங்களுக்கு என்ன நம்பிக்கையோ அது கடவுள் கிட்ட போயிட்டு எனக்கு இந்த விஷயம் வேணும்னு அடுத்தது கேக்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் கொடுத்த விஷயங்களை ஒவ்வொன்னா ஞாபகப்படுத்தி அதுக்கெல்லாம் thanks சொல்லுங்க. இதுதான் உங்க மனசுல காலமச வர வைக்கும். இதுக்கு என்னங்க லாஜிக்னா? அதுக்கு என்ன லாஜிக்னு வேணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கு கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. கண்டிப்பா அதுக்கான பதிலை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஏன்னா இந்த கிராட்டிடியூட் தான் உங்க மனசுல மன அமைதியை வர வைக்கிறதுக்கான முக்கியமான டூல். கடைசியா மூவ் இன் சைலன்ஸ். முடிஞ்ச அளவுக்குங்க இந்த சோசியல் மீடியால எல்லாம் போஸ்ட் போடாம இருங்க. நீங்க மட்டும் யூடியூப்ல போஸ்ட் போட்டு எங்களை மட்டும் போஸ்ட் போடாதுன்னு சொல்றீங்களேன்னு கேட்டீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நான் இப்ப யூடியூப்ல போட்டிருக்கிறது இன்ஃபர்மேட்டிவான காணொளி. என்னுடைய பர்சனலான லைஃப் நான் இப்ப கண்ணாடி போட்டா எவ்வளோ அழகா இருக்குன்னு காமிக்கிறதுக்காவோ என்னுடைய அறிவு எவ்வளவு பெருசு தெரியுமாங்கிறதுக்கான போஸ்டோ கிடையாது. என்னுடைய பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் நீங்க போய் பாத்தீங்கன்னா அதுலயும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குமே தவிர என்ன பிரபலப்படுத்துறதுக்கு மாதிரியான விஷயங்கள் இருக்காது. இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம யாருன்றதை புரூஃப் பண்ணி புரூஃப் பண்ணி புரூஃப் பண்ணி நகரணுன்ற அவசியமே இல்லையாங்க. நீங்க என்ன செய்யணுமோ அதுல நீங்க ஃபோகஸ் பண்ணி வேலை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா தேவையானவர்கள் உங்களை கவனிப்பாங்க. தேவையான விஷயத்துக்கு உங்களை அவங்க கூப்பிடுவாங்க. நீங்க உங்களை பாப்புலர் ஆக்கிக்கணும் அப்படிங்கறத நினைக்காம நீங்க பாப்புலர் ஆவீங்க.
உங்க வேலையை மட்டும் நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா அப்போ மார்க்கெட்டிங் எல்லாம் பண்றாங்களே அதெல்லாம் தேவையே இல்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல, அதுக்கெல்லாம் தேவை இருக்கு. நம்ம எதை எதுக்காக செய்தோன்றதை யோசிச்சு செய்ய வேண்டியது அவசியம். ஆனால் நான் என்னை புரூஃப் பண்ணிக்கணுன்றதுக்காக, நான் ஜெயிச்சுட்டேன் பாத்தியான்னு காமிக்கணுன்றதுக்காக எதையுமே வெளியே காமிக்காதீங்க. அங்கேயே உங்களுடைய வேலிடேஷன் செய்ய ஆரம்பிச்சிரும். அங்கேயே உங்களுடைய பிரச்சனைகள் ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நம்ம நெப்போலியன் ஹில். சோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேணும்னா இந்த பாயிண்ட்ஸ் இன்னொரு வாட்டி போயிட்டு பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நம்ம எல்லாராலையும் இந்த உலகத்துக்கு கேர் பண்ணிக்காங்க. நம்ம எப்ப வேணுமோ அப்ப மட்டும் கேர் பண்ணிட்டு வாழ முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Stories Store சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and have a great day.